விமானத்தில் நிலவியிருக்கும் சுழற்சி என்பது சீரற்ற அல்லது வன்மையான காற்றின் அசைவுகளை குறிக்கிறது. இதனால் விமானம் திடீரெனவும் கணிக்க முடியாத வகையிலும் உயரம் மற்றும் நிலையை மாற்றும். இதுக்கு பல காரணங்கள் உள்ளன. வானிலை சூழல் ஐ காற்றழுத்தம், வெப்பநிலை மற்றும் காற்றின் ஒழுங்குகளை உள்ளடக்கிய மாறுபாடுகள் சுழற்சி திரவியங்களை உருவாக்கக்கூடும். ஜெட் ஸ்ட்ரீம்கள்: அதிக உயரத்தில் வேகமாக நகரும் காற்றின் ஒழுங்குகள், அவற்றின் வழியாக விமானம் பறக்கும்போது முக்கியமான சுழற்சியை உருவாக்கும். வானிலை முறைமைகள்: இடியுடன் கூடிய மழை, குளிர் முனைகள் மற்றும் பிற வானிலை நிகழ்வுகள் சுழற்சியை உருவாக்குகின்றன. மலை அலைகள்: மலைகளை கடந்த காற்றின் அடிப்படையில் மலைகளின் அடிவாரத்தில் சுழற்சிச் சூழ்நிலைகள் உருவாகின்றன. விமான எச்சரிக்கை சுழற்சி: மற்றொரு விமானத்தின் காற்று குலைவு காரணமாக, குறிப்பாக பெரிய விமானங்களால் ஏற்பட்டது. சுழற்சி அசவுபடுத்தக்கூடியதாக இருக்கலாம், ஆனால் நவீன விமானங்கள் அதை தாங்கிக் கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளன, மேலும் விமானிகள் இந்நிலைகளை சமாளிப்பதில் பயிற்சி பெற்றுள்ளனர். பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய.